இந்த பொங்கலுக்கு தமிழ்ல தளபதி விஜயோட படம் இல்லையேன்னு வருத்தத்துல இருக்கீங்களா? கவலையை விடுங்க. நம்ம லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாராவும் மெகாஸ்டார் சிரஞ்சீவியும் சேர்ந்து பக்கத்து மாநிலத்துல ஒரு மரண மாஸ் ஹிட் கொடுத்திருக்காங்க. அது என்ன படம், அதுல அப்படி என்ன ஸ்பெஷலு? வாங்க பார்க்கலாம். வணக்கம் மக்களே, நான் உங்கள் Movie Voice Tamil. இன்னைக்கு நாம தெலுங்குல ரிலீஸ் ஆகி பட்டைய கிளப்பிட்டு இருக்கிற மன சங்கர வரப்பிரசாத் காரு படத்தோட அனல் பறக்கும் விமர்சனத்தை தான் பார்க்க போறோம். தேசிய பாதுகாப்பு அதிகாரியா இருக்கிற சிரஞ்சீவி தன்னோட மனைவி நயன்தாராவை விட்டு 6 வருஷமா பிரிஞ்சிருக்காரு. ஆனா விதி விளையாடி மறுபடியும் நயன்தாராவோட வீட்டுக்கே பாதுகாப்பு கொடுக்க போறாரு நம்ம ஹீரோ. பிரிஞ்ச குடும்பம் ஒன்னு சேர்ந்துச்சா இல்லையாங்கிறது தான் கதை. டைரக்டர் அனில் ரவிபுடி பழைய கதையவே எடுத்திருந்தாலும் அதோட ஸ்கிரீன் பிளேல செம்ம சுவாரஸ்யத்தை ஏத்திருக்காரு. அந்த விண்டேஜ் சிரஞ்சீவியோட காமெடியை திரும்ப கொண்டு வந்ததுதான் இந்த படத்தோட பெரிய சக்சஸ். சொல்லப்போனா ஜனநாயகன் டைரக்டரோட மேஜிக் இதுலயும் ஒர்க் அவுட் ஆகியிருக்கு. பர்ஃபார்மன்ஸ்னு பார்த்தா சிரஞ்சீவி நயன்தாரா கெமிஸ்ட்ரி சூப்பர். ஆனா படத்தோட சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன் விக்டரி வெங்கடேஷோட கேமியோ தான். ரெண்டு மெகா ஹீரோக்களும் சேர்ந்து ஒருத்தர ஒருத்தர் கலாய்க்கிறதும் டான்ஸ்ல போட்டி போடுறதும் தியேட்டர்ல விசில் பறக்க வைக்குது. பீம்ஸ் செசிரோலியோவோட பிஜிஎம் ஆக்ஷன் சீன்களுக்கு ஒரு தனி வெறியே ஏத்துது. டான்ஸ் பொறுத்த வரைக்கும் சிரஞ்சீவி இப்பவும் அதே எனர்ஜியோட மிரட்டி இருக்காரு. படம் இப்போதைக்கு தெலுங்குல மட்டும்தான் ரிலீஸ் ஆகியிருக்கு. ஆனா நயன்தாரா படங்கிறதுனால சீக்கிரமே தமிழ்ல டப் ஆகி வரும்னு எதிர்பார்க்கலாம். அப்படி இல்லனாலும் கூடிய சீக்கிரம் தமிழ் ஆடியோவோட ஓடிடில ரிலீஸ் ஆக போகுது. அதனால இந்த பொங்கலுக்கு ஒரு மாஸ் என்டர்டெயின்மெண்ட் வேணும்னா இந்த பட அப்டேட்டை மிஸ் பண்ணாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம Movie Voice Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.